Recent டைமில் பல பிரபலங்கள் சாமி கும்பிட்டு போகிற மூட்டை சித்தங்க சர்க்குரு சாமி கோயிலுக்கு தாங்க நீங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி மனைவியுடைய பிறந்தநாளுங்கிறனால சரி இவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு வந்து வந்திருக்கிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பழனியிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கனகம்பட்டிங்கிற கிராமத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. நாங்களும் கனகம்பட்டி வந்ததும் சேராட்டா பிடிச்சி கோயிலுக்கு வந்து இறங்கிட்டோங்க. இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். எங்களுக்கு இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. சேராட்டோலேருந்து இறங்கி ஒரு 500 மீட்டரில் தாங்க அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. சாமி இந்த ஊரில் தாங்க பிறந்து வளர்ந்துருக்காரு. இவர் இங்கேருந்து பல மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு சொற்பொழிவாற்றிட்டு இருந்திருக்காரு. இதுதான் ஒரு ஓய்வெடுத்த இடம். அவர் பயன்படுத்துகிற கட்டிலேருந்து எல்லா பொருளும் இங்கே தான் வச்சுருக்காங்க பாதுகாப்பாக. இதுதான் அவர் பயன்படுத்திய கட்டிலுங்க. அது சாமி தொட்டு கும்பிட்டு நாங்கள் வந்தோம். அது அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்தோங்க. அந்த வீடெல்லாம் அவர் பயன்படுத்துகிற எல்லா பொருளும் அங்கே வச்சுருக்காங்க. இது தெரியுதுங்களா? இந்த வேப்ப மரத்தில் கீழே உட்காந்து தான் அவர் வர மக்களுக்கு என்ன குறையோ அதை நிவர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். அந்த மரத்தை அப்படியே சாமி கும்பிட்டு போனோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. கோயில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் அப்படியே உள்ளே சுற்றி பார்த்தோம் கோயில் வெளியெல்லாம். அப்படியே கோயிலுக்கு எதிர பார்த்தீங்கன்னா பசுமாடுகளெல்லாம் இங்கே கோமாதா சாலைன்னு பராமரிச்சிட்டு இருக்காங்க. நாம் அந்த பசுமாடுகளுக்கு தீவனம் கொஞ்சம் வாங்கி அதுங்களுக்கு கையால் அப்படியே கொடுத்துட்டு வந்தோம். இதுதாங்க சர்க்குரு சாமி கோயிலோட வெளி தோற்றம். இங்கே தான் அவர் கடைசியாக 2014 அப்போ முக்தி நிலை அடைஞ்சு இங்கேயே ஜீவசமாதி ஆனாருங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமாக இருக்குங்க. பக்தர்கள் நிறைய பேர் இங்கே வந்துட்டு போவாங்க அன்னைக்கு. அதை விட்டா வாரத்தில் புதன்கிழமை அன்னைக்கு விசேஷமாக தான் இந்த கோயில் இருக்கும். இதுதாங்க கணக்குடி சர்க்குரு சாமியினுடைய ஜீவ சமாதி ஆன இடம். இங்கே தான் அவர் ஜீவ சமாதியாக இருக்க வச்சுருக்காங்க. நல்லபடியாக சர்க்குரு சாமிகளை வணங்கிட்டு வந்தாச்சுங்க. கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்குரு சாமியினுடைய படங்கள் போட்ட கேலண்டர்கள், நோட் புக்கு, அப்புறம் கீச்செயின், இந்த மாதிரி நிறையா பொருள் அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. நான் எங்கள் வீட்டு கேலண்டரு ஒரு ஃபோட்டோன்னு வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக இதில் பார்த்து வாங்கிட்டு போங்க. இங்கே வர மக்களுக்கு மனநிறைவாக 3 வேளையும் சாப்பாடு கொடுக்குறாங்க. என் மனைவி பார்த்தீங்கன்னா சாப்பாடுன்னு சொன்னதும் மொதல் ஆளாக முட்டி அடிச்சுட்டு போயாச்சு. நாங்களும் அப்படியே க்யூவில் நின்று அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை அப்படியே தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு சின்ன சின்ன வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஓகே, சர்க்குரு சாமிகளை வேண்டிக்கிட்டு நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங்.